ஜூன் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை. மறையுறை சிந்தனை. நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம். அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார். எனவே கடவுள் முன்பாக கடவுளுக்கேற்ற செயல்களை ஆற்ற இன்றைய முதல் வாசகம் நம்மை அழைக்கின்றது. நற்செய்தி வாசகத்தில் நம்மோடு வாழ்கின்ற சக மனிதர்களை கடவுளின் சாயலாக பார்க்க இயேசு அழைக்கின்றார். எல்லா மதங்களும் தாங்கி உணர்த்துகின்ற ஒரே ஒரு வார்த்தை அன்பு. உன்னை அன்பு செய்வது போல உன் அயலாரையும் அன்பு செய் என்று கூற காரணம், உனக்கு அடுத்திருக்கின்ற நபர் கடவுளின் சாயல் என்பதை இயேசு இங்கு நினைவுபடுத்துகின்றார். ஆகவே கடவுளின் சாயலான மனிதர்களை அன்பு செய்து வாழ நாம் முயற்சிப்போம்.